ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது விறகடுப்பில் சமைக்க போகிறோம். வாங்க என்னென்ன செய்கிறோங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. சமைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் நான் இப்போ செய்ய போகிறேன்.
சாப்பாடு செய்றீங்களா? நான் தான்
சாப்பாடு செஞ்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தாங்க குழம்பு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சாப்பாடு வடிச்சிட்டு அடுத்தது குழம்பு செய்ய போகிறோம்.
இந்த காற்றடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி விறகு அடுப்பு நல்லா எரியுதுங்க.
நல்லாவே எரியுது. இப்போ நல்லா ஒலை காஞ்சிருச்சுங்க. இப்போ அரிசி போட போகிறேன்.
சாப்பாடு செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே இருட்டே ஆயிடுச்சுங்க.
அரிசி போட்டாச்சுங்க. சாப்பாடு வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம போய் சிக்கனை சுத்தம் பண்ணி கழுவிட்டு வந்துடலாம்.
சிக்கனை கவர்லேருந்து கொட்டியாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக கல் உப்பு போட போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட போகிறோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துடலாம். இப்போ சிக்கனை சிக்கனை சுத்தம் பண்ணி வச்சுட்டு வந்து பார்த்தா சாப்பாடும் நல்லா வெந்துருச்சுங்க. இதை வடிக்க போகிறோம் இப்போது.
தேங்காய் ஒரு அரை தேங்காயும் ரெண்டு பல் முந்திரியும் கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு பட்டை, நாலு லவங்கப்பூ இதெல்லாமே சேர்த்திக்கிறோம். கூடவே கொஞ்சமாக கடலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அடுப்பில் வாணல் வச்சாச்சு. வாணல் வச்சு கொஞ்ச நேரம் ஆனதும் சூடேறிடுச்சு. சூடேறினதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வெங்காயம் இதெல்லாமே சேர்த்து ஆரம்பிச்சிடலாம். நம்ம கருவேப்பிலை செடியில் கருவேப்பிலையும் உடச்சாச்சுங்க குழம்புக்காக.
எண்ணெய் நல்லா சூடேறினதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துனதும் உடனே கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்துட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துடலாம்.
ஏறல.
தக்காளியோட கூட நான் வந்து புதினா தழை கொஞ்சமாக, வாடின இலை கொஞ்சம் புதினா இலை இருந்தது அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ சிக்கனை எடுத்து கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு நல்லா கறிக்கு உரைக்கணுங்கிறதுக்காக இந்த உப்பு சேர்த்துக்கிறோம். மஞ்சள் ஒரு சிட்டிகை, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கிளறினதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா மூடி போட்டுட்டோம்னா நல்லா வெந்துடும். மசாலாவும் நல்லா உள்ளே இறங்கிரும் கறிக்குள்ளே.
சாரிங்க, ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டேன். அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டுட்டோம்னா வெந்துடும். மூடி போடாமையும் அப்படியேவும் நல்லா கிளறி விட்டால் சீக்கிரமாக வெந்துருங்க இது சிக்கனு.
ம் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க.
கம கமன்னு வாசம், மனம் கொள்ளிது வாசம்.
சிக்கன் வறுவல் சூப்பராக நல்லா மசாலாலாம் இறங்கி நல்லா வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை பாப்பா உடனே சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அது தட்டில் போட்டு பாப்பாவுக்கு கொடுத்தாச்சுங்க. அவங்க சாப்பிட போயிட்டாங்க. எனக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினா எனக்கு பிடிக்காது, எனக்கு இந்த மசாலாவோடய வேணும்னு சொல்லி கேட்டதுனால அப்படியே கொடுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி இதில் ஆட் பண்ணி கொதிக்க வைக்க போகிறேன். அதுவும் இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக தான் இருக்கும். தேங்காய் தானே சேர்த்துருக்குறோம், அதனால் ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டாவே போதுங்க. அது நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டு வந்துடும். இது தேங்காயெல்லாம் போட்டு ஒரு அரைச்சி ஊற்றின இதெல்லாம் கொஞ்ச நேரம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விட்டுட்டு எடுத்தோம்னா சூப்பரான கமகமக்கும் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எங்கள் சுதன் வேறு ரொம்ப சத்தம் போட்டு கத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்த சிக்கன் வாசத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நாய் எல்லாமே பக்கத்தில் வந்துருச்சுங்க. அது ஒரு பக்கம் சவுண்டு போட்டு கத்திக்கிட்டே இருந்தாங்க. அதனால் பயங்கர சவுண்டாயிருச்சு. குழம்புலாம் ரெடியானதுக்கப்புறம் அவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணுங்க. முன்னே அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிடுவோம். சிக்கன் கிரேவி பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பராக வாசனையாக டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு கிரேவியாக ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும். இந்த கிரேவிக்கு நாம் ஒரு இலையில ஒயிட் ரைஸ் போட்டு அது மேலே இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம இலையில தாங்க வச்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு இலைய அறுத்து நம்ம மரத்துலேயே இருக்கிற வாழை இலையை அறுத்து வச்சு அதில் சாப்பாடும் போட்டு கிரேவியும் போட்டு சாப்பிட போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சுதனுக்கு கொஞ்சமாக குழம்புலாம் எடுத்து ஆற வச்சு சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் இப்போ சாப்பாட்டில் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். பாப்பாங்களும் எல்லாம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க நானும் சாப்பிட போகிறேன். பாப்பாங்க வாழை இலையில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பொறுமை அவங்களுக்கு கிடையாதுங்க. அதனால் நான் மட்டும்தான் வாழை இலையில் போட்டு சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கிரேவியும் ஒயிட் ரைஸும் இந்த வாழை இலையில் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.